வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரண்டி.
பாப்பா தம்பி, ஏன் வீட்டுல உன் வீட்டுக்காரு மாமனார் மாமியார் யாரையும் கூப்பிட்டு வரலையா?
இல்லை தாத்தா, அவங்க யாரும் வரல. அஸ்வினு சொன்னான் இந்த மாதிரி தம்பி ஏதோ நம்ம வைஷு கிட்ட பேசணும்னு சொன்னாப்லையா. திடுதிப்புன்னு ஏன் போய் கல்யாணம் முடிவு பண்ணிட்டு வந்தீங்க? அவளுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையான்னு தெரியாம அவள் இப்போ தான் படிச்சுட்டு இருந்தா, அவளுக்கு இன்னும் நிறைய ஆசை இருக்கு. அதனால நீங்கள் பொண்ணு கேட்டது தப்பு, நான் பேசி அவகிட்ட முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு தம்பி சொல்லிட்டாராமே. ம் ஆமாம் பாட்டி, அதனால தான் நாங்களும் அத்தை மாமாவெல்லாம் கூப்பிட்டு வரல. அவன் பேசணும்னு ஆசைப்பட்டான், இவ்வளோ நாள் தனியாக வந்துட்டு போனான் வீட்டுக்கு, அதில் எதுவும் பிரச்சனை இல்லை. பட் இன்னைக்கு பேச வர்றதுக்கு ஒரு மாதிரி கூச்சப்படுறான், அதான் நாங்கள் ரெண்டு பேரும் கூட வந்தோம்.
வீட்டுக்காரர் வந்திருக்காரமா? வெளியில நிக்கிறாரோ?
ஆ ஆமாப்பா, வெளியில தான் நிற்கிறாரு. காரை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொன்னார். அதுக்குள்ளே ஃபோன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், அதான் ஏதாவது பேசிக்கிட்டு நிற்பாரு.
என்ன மாப்பிள்ள அமைதியாவே இருக்கீங்க?
ஐயோ தாத்தா, மாப்பிள்ளன்லாம் கூப்பிடாதீங்க. எப்பவும் போல நீங்கள் பேர் சொல்லி கூப்பிடுவீங்கல்ல, அப்படியே கூப்பிடுங்க. திடுதிப்புன்னு இந்த வீட்டில் நீங்கள்லாம் மாப்பிள்ளன்லாம் கூப்பிட்டீங்கன்னா அதை சடனாக ஏற்றுக்க முடியாது. இந்த வீட்டுக்கு ஜாலியாகவே வந்துட்டு போயிட்டு பழகிட்டேன். அதனால நீங்கள் கிருஷ்ணானே கூப்பிடுங்க.
நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாப்பிள்ளையே தான் இருப்பார் போல.
அண்ணா அண்ணி வளர்ப்பு பார்க்கும்போதே தெரியுது. அண்ணி பேசாம எதுவும் பேச மாட்டார் போல குழந்தனாரு.
அண்ணன் அண்ணியோட வளர்ப்பு தான்ப்பா. அவன் கிட்டத்தட்ட எனக்கு அவருக்கும் ஃபஸ்ட்டு குழந்த மாதிரி. அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அத்தை மாமா கிட்ட கொடுத்ததை விட நாங்கள் ரெண்டு பேரும் தான் அவன் பிறந்ததுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமா. அப்புறம் பாட்டி, வைஷுவை பார்க்கணும். வைஷு எங்க?
இப்பதானே வந்திருக்கீங்க. எங்க மூணு பேரும் இப்பதான் பாத்திருக்கீங்க. மாப்பிள்ளை வேற ஆகிட்டாரு, அதனால எல்லாரும் தனித்தனியா பேசணும்னு வேற முடிவு எடுத்திருக்காங்க. அதனால எல்லார்கிட்டயும் பார்த்து பேசுங்க. கடைசியா வைஷுவ அவனுங்க அண்ணனுங்களே காட்டுவானுங்க. சரி பெரிய நாயகி, வந்தவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடு, நம்ம மட்டும் பேசிக்கிட்டே இருக்கோம்.
சரிங்க சரிங்க, நான் கொடுக்குறேன், நீங்கள் கிளம்புங்க.
சரிம்மா, உள்ள போய் உட்காருங்க நீங்க. எனக்கு வயல்ல ஒரு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஆமா, அண்ணன் வேற ஒரு பிசினஸ் விஷயமா பேசுறதுக்கு ஒருத்தவங்களை பார்க்க போயிருந்தாங்க. என்னையும் வர சொன்னாங்க. நீங்க வர நேரத்துல யாரும் இல்லாம இருந்தா நல்லா இருக்காதுன்றதுக்காக தான் நானும் இருந்தேன். இதுக்கப்புறம் பசங்க பாத்துப்பாங்க, மருமகளுங்க பாத்துப்பாங்க. நீங்க உள்ள போய் உட்காருங்க.
சரிங்கப்பா.
அண்ணி என்ன சொல்லிட்டு போகிறாங்க? எல்லாரும் தனித்தனியாக பேசணுமா? இந்த குடும்பத்துக்கிட்ட எல்லாரையும் சேர்த்து வச்சு பேசினாலே ஒரு நாள் ஃபுல்லாக பேசணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் தனித்தனியாக பேசி கடைசியாக பொண்ணை பார்க்கணுமா? இது என்ன எனக்கு வந்த சோதனை? இப்படி ஒரு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனை எங்கேயாவது பார்த்துருக்கமா? அதுவும் இது ஒன்றும் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் கூட இல்லை. ஜஸ்ட் அவளை பார்த்து பேசலாமேன்னு நான் வந்தேன். என்னால் தனியாக வர்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு உங்களை கூப்பிட்டு வந்தேன். இது ஒரு குத்தனா அண்ணி, இவங்க எல்லாரும் இப்போ வச்சு செய்கிறாங்க.
ஏய், இது பெரிய ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில் அவள் கடைசி பொண்ணு, எல்லாரும் பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க. அதனால எல்லாருமே அவன் மேலே எக்ஸ்ட்ரா கேர் தான் வச்சுருப்பாங்க. அவங்க பாசத்தோட வெளிப்பாடு தான் இதெல்லாம். ஃபோன் பண்ணி பேசுடான்றேன், ரெண்டு நாளாக பேசுனியா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நேரில் தான் பார்த்து பேசுவேன்னே. அப்படி நேரில் பார்த்து பேச வரணும்னா இந்த தடையெல்லாம் மீறி தான் போய் பேசணும்.
அண்ணி, ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நேரில் அவளை பார்த்து ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் பேசலாம்.
ம், அப்போ பொறுமையாக எல்லாருக்கும் ஆன்சர் சொல்லு, வேறு வழி இல்லை.
நீ
கம்முன்னு இருடா. வாங்க மாப்பிள்ள, வாங்க வாமா. தம்பி ரொம்ப சந்தோஷம் நீ எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர்றது. நேற்று வரைக்கும் வாத்தியார் வைஷுக்கு பாடம் எடுத்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு வைஷு அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாருன்றதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஆமா ஆமா, நீங்க கூட அடுத்தது வைஷு படிக்கணும்னு ஆசைப்படுறான்லாம் சொன்னீங்க. அதனால டீச்சரே யாரும் தேவையில்ல, எங்க கிருஷ்ணாவே சொல்லி கொடுத்து அவளை ஆளாக்கிடுவான்.
நீ
இருடா, பெருமையெல்லாம் சொல்ல வேணாமா? தம்பி அப்புறம் ரொம்ப பாசமாவே வளர்த்துட்டோம். இன்னுமே சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கா. அவள் முன்ன பின்ன விளையாட்டுத்தனமா இருந்தாலும் நீங்க தான் பத்திரமா பார்த்துக்கணும். ஊன்னு சொல்லுடா.
என்ன அண்ணி, இன்னைக்காவ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க? என்னவோ பொண்ணே என் கையில் ஒப்படைக்கிற மாதிரி இந்த டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்ன தம்பி பத்திரமா பார்த்துப்பீங்கல்ல?
அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன தம்பி இன்னும் என்ன முழுங்கி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னத்தை ஏதத்தன்னு உரிமையா பேசுங்க. என்ன தம்பி எங்களெல்லாம் அத்தன் கூப்பிட மாட்டீங்களா? இதுக்கு போய் அடி வாங்குவ கிருஷ்ணா, ஒழுங்கா கூப்பிடு.
அப்படிலாம் இல்லை, திடீர்னு அத்தன் கூப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால தான். சரிங்க அத்தை, உங்கள் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
என்ன தம்பி இப்படி மென்னு முழுங்கி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்க வயசு பேச ஆரம்பிச்சா பட பட படன்னு பேசுவா. அவ பத்து வார்த்தை பேசினா நீங்க ஒரு வார்த்தை தான் பேசுவீங்க போல் இருக்கே. அப்படியே ஆப்போசிட் எல்லாம் இருக்கீங்க.
இருக்கட்டும் அத்தை, உங்கள் பொண்ணு நல்லா தாராளமாக பேசட்டும். அவள் பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தவங்க இப்படி இருந்தால் ஒருத்தவங்க அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால அவளே பேசட்டும்.
மாப்பிள்ள பாயிண்டா தானே பேசுறாரு. ஒருத்தவங்க படபடன்னு பேசினா ஒருத்தவங்க கம்மியா தான் பேசணும். ரெண்டு பேரும் பேசினா சரி வராது. அம்மா அப்புறம் வைஷு வைஷு தானம்மா? அதோ அங்க அவங்க அண்ணனுங்க கூட பேசிக்கிட்டு இருந்தா, அங்க போய் பாருங்க.
கடவுளே, இப்போதைக்கு பொண்ணை காட்ட மாட்டாங்க போலயே. நார்மலாக வந்தப்பயாச்சும் அங்கே கார்டனில் சுற்றிக்கிட்டு இருப்பா, விளையாண்டுக்கிட்டு இருப்பா, அப்படியே பார்த்துட்டு போயிருக்கலாம். பொண்ணுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஆஃப் அன் ஹவர் ஆகுது, சுற்றி சுற்றி குடும்பத்துக்கிட்டே தான் பேசுகிறோம். பொண்ணுக்கிட்ட பேசின பாட்டு இல்லையா அண்ணி?
விதி வலியதுடா கிருஷ்ணா, வலியது. என்னம்மா தம்பி எதை சொல்றாரு? ம், பேசி பேசி எல்லாருக்கிட்டையும் தண்ணி தாக எடுக்குதாம்மா, கொஞ்சம் தண்ணி தரீங்களா?
அண்ணி
சும்மா இருடா. இதோ எடுத்துட்டு வரமா. பாவம் பிள்ளைக்கு தண்ணி கூட கொடுக்காம நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கமே, இதை எடுத்துட்டு வரோம்.
என்ன அண்ணி இந்த அக்கா மட்டும் ரொம்ப ஃபோக்கஸாக பார்க்குறாங்க?
சொல்லுங்கக்கா, உங்க பங்குக்கு ஏதாவது சொல்லணும்ல, சொல்லுங்க. ஆமா, என் பங்குக்கு சொல்லணும்னு தான் இப்போ நான் வந்திருக்கேன் சொல்றதுக்கு. இதோ பாரு தம்பி, எங்க கடைக்குட்டி வைஷுவை செல்லமாவே வளர்த்துட்டோம். அதனால அவ போற இடத்துலயும் அதே மாதிரி செல்லமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது எங்க கடமை. எங்க வயசு கண்ணுலேருந்து கண்ணீர் வந்தா இந்த வீட்டில் இருக்கிறவங்க கண்ணுலேருந்து ரத்தமே வரும்.
அண்ணி வச்சு செய்யாம விட மாட்டாங்க போலயே.
அதனால் எங்கள் வைஷுவை பார்த்து பார்த்து பத்திரமா பார்த்துக்கணும் தம்பி. அதுக்கான ட்ரைனிங்க்கு தான் உங்களுக்கு ஆறு மாதம் கேப் விட்ருக்கு. இந்த ஆறு மாதம் கேப்பில் எங்கள் வைஷுவை பற்றி நல்லா தெரிஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். உங்களால் தெரிஞ்சுக்க முடியல புரிஞ்சுக்க முடியலன்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் கூட டைம் கேளுங்க, தரோம். ஆனால் எங்கள் வைஷுவை சந்தோஷமாக பார்த்துப்பீங்கன்னு உங்கள் மனசுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதும். அது வரைக்கும் எங்கள் பொண்ணு வெயிட் பண்ணுவா. ஐயோ அக்கா, ஆறு மாசத்துல அதெல்லாம் பேசி பார்த்து எடுத்து பழகிடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலெல்லாம் கல்யாணத்தை டிலே பண்ண வேணாம், நான் ட்ரெயின் பண்ணுறேன்னு. சரிம்மா, தம்பி பேசவே மாட்றாப்புல. ஃபஸ்ட்டு பேச சொல்லுங்க, அப்போ தான் இந்த குடும்பத்து கூட ட்ராவல் பண்ணலாம். எல்லாருமே படபடன்னு உட்காந்து நாள் கணக்கில் கதை பேசுகிற குடும்பம், சோறு தண்ணி கூட தேவையில்ல, பேசுனா போதுன்னு வாழற குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு இப்படி பேசாத மாப்பிள்ளையெல்லாம் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு தம்பியை நல்லா பேச சொல்லுங்க, அதுக்கப்புறம் வயசுக்கிட்ட பேசி பழகலாம். அதே எப்பவும் வருவான், அப்படியே போயிடுவான். இன்னைக்கு பொண்ணுன்னு பார்க்கறதுக்கு வந்துட்டானா அதான்க்கா ஒரு மாதிரி நர்வஸாக ஃபீல் பண்ணுறான். போக போக சரியாயிடும். சரியானா சரிதான். சரிப்பா, நான் போய் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். டேய் அல்டிமேட்டாக போகும் போலயே.
அநியாயம் பண்றாங்க அண்ணி. இந்த டைலாக்லாம் கல்யாணம் முடிஞ்சு பொண்ணை மாப்பிள்ளை கூட அனுப்பும் போது தானே பேசுவாங்க. அந்த டைலாக்லாம் இப்பவே பேசுறாங்க. கண்டிப்பா வாங்க, இன்னைக்கு கூப்பிட்டே போயிடுவோம்.
அட பாவி, இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு குதூகலம் பத்தியா?
ஏன் அண்ணி, இன்னும் எத்தனை பேர்கிட்ட பேச வேண்டியது இருக்கு?
தெரியலையே, லிஸ்ட் பெருசாக தான் போகுது. உங்கள் அண்ணன் வேற நம்ம ரெண்டு பேரை ஃபர்ஸ்ட் அனுப்பிட்டு எஸ்கேப் ஆகிட்டாரு. உள்ள நடக்கிற இன்சிடென்ட் எல்லாம் பார்த்தோன்னே வெளியில நீ போய் நிற்கிறாரோ.
அண்ணி
அழுத்துடுவான் போலைய பையன். கிருஷ்ணா
அக்கா வேணாங்க்கா, என்னால் முடியலக்கா. தெரியாம இந்த வீட்டில் பொண்ணு கேட்டுட்டாங்க. நானும் இந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிட்டேன். அதுக்கு நீ இப்படியாக்கா? ஒரு பொண்ணுகிட்ட பார்த்து பேசலான்னு வந்தேன். அதுக்கு என்னடான்னா குடும்பமே தனித்தனியாக அப்படி பேசுறீங்களே. ஆஃப் அன் அவர் பொண்ணை பார்க்க வந்ததே நான் மறந்துடுவேன் போலயே.
ஆஹா, நீ ஆல்ரெடி ரெண்டு பேரும் பதில் சொல்லி பதில் சொல்லி டயர்ட் ஆயிட்டோம். நீங்களாமாவது கொஞ்சம் விடலாம்ல. அது எப்படிக்கா விட முடியும்? மாப்பிள்ளையெல்லாம் ஆக போறாரு. இவ்வளோ நாள் நார்மலாக வீட்டுக்கு வருவார் போவார், நாங்கள் எதுவும் பெருசாக கண்டுக்கிட்டதில்ல. இன்னைக்கு எங்கள் வீட்டு மகாராணியே கொடுக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது பேசி எடுத்து தானே கொடுக்க முடியும்.
அக்ஷயாக்கா நீங்களுமா? என்னை பற்றி தெரியாதா? நீங்களா என் செட்டில் தானே இருக்கீங்க. என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க கூடாதா? எல்லாரும் மாதிரி நீங்களுமா அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஏய் அக்ஷயாவா அக்கான்னு கூப்பிடக்கூடாது, அண்ணின்னு கூப்பிடணும்.
இது வேறயா? உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறதே பெரிய வேலையா இருக்கு. இதுல முறை வேறயா? அப்பப்போ சொல்லுங்க, அப்படியே ஃப்ளோவில் கத்துக்கிறேன்.
கிருஷ்ணா, நீ என்ன அக்கான்னு கூப்பிடும்போதே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சுடா. ஏதோ ஒரு உறவே நம்மளுக்கு கிடைச்சிட்ட மாதிரி நான் சந்தோஷமா இருந்தேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த உறவு நிரந்தரமா இந்த வீட்டுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு வருதுன்றதை கேட்கும்போது இன்னும் சந்தோஷமா இருக்குடா.
எனக்கும் ஹாப்பியாக தான்க்கா இருக்கு. நான் நாலு பேர் கூட வீட்டில் பேசியே பழகிட்டேன். உங்களை அக்கான்னு கூப்பிட்டு இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டு போயிட்டு இருக்கும்போதே ஹாப்பியாக தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் ஒரு பொண்ணு எனக்கு கொடுக்குறாங்க. அதுவும் சும்மா இல்லை, எல்லாரும் செல்லமாக அவங்க குழந்தையா நினச்சி வளர்த்த ஒரு பொண்ணை கொடுக்குறாங்க. நீங்கள் எல்லாரும் தனித்தனியாக என்ன பேசினாலும் அவன் மேலே நீங்கள் எவ்வளோ வச்சிருக்கீங்க பாசன்றது நீங்கள் எல்லாரும் பேசுறதுலேருந்தே புரியுது. அக்காவை நீங்கள் கிடைச்சதுக்கே நான் சந்தோஷம் தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணையும் தரப்போகிறாங்க. இப்படிப்பட்ட குடும்பத்தில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்குலாம் நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன் அக்ஷயா, மகாக்காவுக்கு அவங்க தம்பியை வைஷு கல்யாணம் பண்ணிக்க போறதுனால இன்னும் அதிகமாக சந்தோஷமா இருக்கும்ல நம்மளை விட? ஆமா அண்ணி, அதனால தான் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற சந்தோஷத்தை விட அன்னிக்கு அதிகமான சந்தோஷமா இருக்கு. உனக்கு ஏற்ற பொண்ணு அவதான்டா, உன் லைஃப்க்கு கரெக்டாக இருப்பா. நீனும் அவளும் கரெக்டான ஜோடி தான்.
என்னதான் நான் இந்த வீட்டில் பொண்ணு கட்டினாலும் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வீட்டில் இருக்கிற சொந்தம் உறவு எல்லாமே நீங்கள் தான். அக்கா தான் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாடா, நான் தான் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் மகானி, அண்ணனுங்களாம் எங்க? அண்ணனுங்களாம் அங்கே வைஷு கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஒரே வழியா இன்னைக்கு ஈவினிங்குள்ளே பொண்ணை காமிச்சிடுவீங்களா?
டேய் ஓவரா பண்ணாதென்ன, இப்போதானே சொன்னேன் இப்படிப்பட்ட குடும்பத்தில் பொண்ணு எடுக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு. அப்படி இருக்கும்போது எங்கள் எல்லாரையும் நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஃபேஸ் பண்ணலாம்க்கா, பிரச்சனை கிடையாது. அதுக்குன்னு முத நாள் எப்படியா?
கிருஷ்ணா, இப்போவும் சொல்கிறேன், அவள் குழந்த மாதிரி நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அவள் ஜாலியாகவே இருந்து பழகிட்டா. அவளோட கேரக்டரை நீ தான் புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பில் ட்ராவல் பண்ணணும். படபடன்னு பேசுவா, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பா. யாரும் மனசளவில் கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற பொண்ணு.
கண்டிப்பாக நீ நான் பார்த்துப்பேன். நீங்கள் நம்பி பொண்ணு கொடுக்கலாம்.
அதெல்லாம் என் தம்பி தாங்கு தாங்குன்னு தாங்குவான், அப்படிதானடா?
நீங்கள் ஒருத்தவங்களாச்சும் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்கக்கா.
ஏய் என்னதான் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணாலும் இந்த வீட்டு கடை குட்டிடா. நாங்கள் துரு துருனே அவளை பார்த்து பழகிட்டோம். கல்யாணம்னு சொன்னது எங்களுக்கே ஷாக்காக தான் இருந்தது, அவளுக்கு இன்னுமே ஷாக்காக தான் இருக்குது. அதனால இந்த அட்வைஸ்லாம் எல்லாரும் பண்ணதான் செய்வாங்க.
ம் அப்போ கேட்டு தான் ஆகணுமோ? ஆமாம் அன்பழகி அக்கா, நீங்கள் என்ன கம்முன்னு நிற்கிறீங்க? உங்கள் பங்குக்கு எதுவும் பேசலையா?
தம்பி அப்படி மட்டும் நினைக்காதானே, நான் நல்லா பேசுவேன். எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்களேன்றதுக்காக கடைசியாக பேசலாம்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படி.
ஆமா தம்பி, இதோ பாரு, நான் அக்கா சொல்லிட்டேன். எல்லாரும் சொல்ற மாதிரிலாம் நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். எங்க வயசு ஏதாவது மனசை கஷ்டப்படுற மாதிரி இருந்தாலோ இல்ல அவ முகம் ஏதாவது வாட்டமா இருந்தாலோ நான் பொல்லாதவளாயிடுவேன். ஏன்னா நாங்க அவளை இன்னுமே குழந்தைய தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற முடிவெல்லாம் நாங்க யோசிச்சதே கிடையாது. ஏதோ உங்க அப்பா பொண்ணு கேட்டுட்டாருன்றதுக்காக கொடுக்குறோம். என்ன அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்றதுக்காக அவளை நீ அப்படியே பெரிய பொண்ணெல்லாம் பார்க்க கூடாது. சின்ன குழந்தை மாட்டுக்கு தான் பார்த்து பார்த்து பார்த்துக்கணும். என்ன தம்பி குழந்தை மாதிரி பார்த்து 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 பல்ல, அவ முகம் வாட்டமாகாம பார்த்து பல்ல, அவளை பத்திரமா பார்த்து பல்ல, அவ சந்தோஷம் தான் உன் சந்தோஷம், நீ வாழ்வல்ல.
அக்கா என்ன பேசலையேன்னு கேட்டேன், அதுக்கு நீ இப்படி படபடனா பேசுவீங்க?
இங்கே பாருங்க கிருஷ்ணா, நாங்கள் எல்லாரும் இப்படி பேசுகிறோமே நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா வைஷம் அந்த மாதிரி. ஏன்னா அண்ணி சொல்கிற மாதிரி கல்யாண பேச்சுன்ற ஒன்றை நாங்கள் யோசிக்கவே இல்லை. உங்கள் அப்பா வந்து பொண்ணு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சுன்றது கூட எங்களுக்கு ரிமைண்ட் ஆச்சு. அதனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாரும் இப்படி பேசுகிறோமேன்னு நினைக்காம அவளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணுன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆமாண்டா, அவள் இன்னுமே சின்ன குழந்தை மாதிரி தான் இருக்கா.
நீங்க எல்லாரும் பயப்படுறது கரெக்டு தான், நீங்க எல்லாரும் பேசுறது கரெக்டு தான். ஆனா என்னால முடியல, ப்ளீஸ் விட்டுருங்க. அவளை பார்க்க வந்து என்ன பேசணும்னு நினைச்சன்றது கூட நான் மறந்துட்டேன். இப்போ பிளாங்கா இருக்கேன். அவகிட்ட ஆறு மாசம் பேசி பழக போறோம்ல, அப்போ அவ கேரக்டரை கண்டிப்பா நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி அவ மனசு கஷ்டப்படாம பார்த்து வச்சுக்கிறேன். போதுமா?
ஆமாம்ப்பா, எங்களால் முடியல தெரியுமா. ப்ளீஸ் பொண்ணை காட்டுங்களேன். ஐயா, என்ன இப்பவே எப்படி கண்ணை கட்டுதுன்ட்டீங்க? நாங்கள் பேசுறதுக்கு எப்படின்னா அங்கே பாச மலருங்கெல்லாம் நின்றுக்கிட்டு கிடக்க, அவங்கள்ட்டெல்லாம் போய் பேசினா மாப்பிள்ளை தம்பி கீழே மயக்கடிச்சு வந்துருவார் போலயே.
என்னது, அவங்க அண்ணனுங்களாம் என்ன பேசணுமா?
ஆமாண்டா, எல்லாரும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நீ போய் பேசு, அதுக்கப்புறம் கண்டிப்பாக வைஷோ பார்த்துடலாம்.
ஆனா இந்த வீட்டுக்கு நார்மலா தான் வந்துகிட்டு போயிட்டு இருந்தேன். என்னை எல்லாரும் பார்ப்பீங்க, அப்படியே போயிடுவீங்க. என்கிட்ட ரேரா தான் எல்லாரும் பேச வந்திருக்கீங்க. இந்த வீட்டுல பொண்ணு கேட்டுட்டேன்றதுக்காக இப்படி ஒரு ஒரு வாசலை தாண்டும் போது ஒரு கேட் பாஸ் கொடுத்து பேசுறீங்க பாத்தீங்களா எல்லாரும். ஐயோ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. உங்கள்கிட்ட பேசுறதுக்கே கண்ணு கட்டுதே, அண்ணனுங்கள்ட்டலாம் போய் பேசினா என்ன ஆகும்னு தெரியலையே.
பேசணும், மெயினே அவங்க தான். அவங்கள்ட்டலாம் பேசி எடுத்து திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் வைஷு உன் கண்ணிலே காமிப்பாங்க. ஏதோ பொண்ணு கொடுக்குறோன்ட்டோன்றதுனால உடனேலாம் பொண்ணு அப்படியே காமிச்சு உன் கையில் கொடுத்துட முடியாது. போய் எங்கள் அண்ணனுங்கள்ட்டலாம் பேசு, அதுக்கப்புறம் தான் நீ வைஷுவை பார்க்கலாம்.
சோபா முடியலம்மா. என்ன நீ எல்லாரும் இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறாங்க? அவங்க எல்லாரையும் விட இவங்கெல்லாம் பயங்கரமா பேசுவாங்க போலயே.
எனக்கும் அப்படி தாண்டா தோணுது. டெய்லி இவங்களெல்லாம் பார்த்ததை விட இன்னைக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
என்ன கிருஷ்ணா, பொண்ணு தர போகிறோம், எங்கள் தங்கச்சியை பத்திரமா பார்த்துப்பல்ல? சொல்லுப்பா, எங்கள் தங்கச்சியை நல்லா பார்த்துப்பல்ல? அவளை பார்த்துக்கிறதுல ஏதாவது குறை வந்தா என்ன பண்ணுவோன்னு தெரியுமா? வெட்டி போட்டுருவோம் பார்த்துக்கோ. சாமி வாங்க ரிட்டர்ன் போவோம். என்னப்பா ரொம்ப பயந்துட்டியோ? உள்ள எல்லாரும் ரொம்ப பெரிய சம்பவம் பண்ணி அனுப்பியிருக்காங்க போல. ஐயோ அண்ணன், இந்த வீட்டில் நீங்களும் தானே பொண்ணு கட்ட போறீங்க, எப்படி உங்களெல்லாம் மேனேஜ் பண்ணி பொண்ணு கட்டுனீங்க? முடியல சாமி.
நீங்களாம் இப்படி கொஞ்சம் சிரிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரிலாக்ஸாகவே இருக்கு. வந்த உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்டீங்க பாருங்க. ஐயோ பயந்தே போயிட்டேன், திரும்ப உங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட்லேருந்து பதில் சொல்லணுமான்னு. டேய் தம்பி, நீ ஒரு விஷயம் கேட்டதுனால நானும் ஓப்பனாக பதில் சொல்றேன். இவனுங்க கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. சொல்லுங்கண்ணே கேட்போம். இவனுங்க பொண்ணு தருவானுங்கன்னு நம்மளும் நம்பிலாம் பொண்ணு கேட்டுருவோம். பொண்ணு தரான்னு சொல்லிடுவானுங்க. ஆனா அந்த புள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள நம்மள படா படுத்திடுவானுங்கடா. என்ன அருள் மச்சான், உண்மைலாம் வெளில வருது போல? ஆமா மச்சான், உண்மைலாம் வெளில வரும் தான். பின்ன நான் அந்த பிள்ளைய வேணான்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு போறப்பெல்லாம் நல்லா தான் இருந்தீங்க. இப்போ அந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷனுக்கு நல்ல தேதி பார்க்குறேன்னு எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க. அதுவும் பக்கத்தில் நிற்கிறான் பாரு அடுத்த மச்சான், அவன்கிட்ட ஒழுங்கா சொல்லி வை. அவனால தான் கல்யாணம் டிலே ஆகும் போல. அப்புறம் அவன் தங்கச்சி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொந்த மாமா பையனையே அப்படின்ற பேரை வாங்க வச்சிடாதீங்கன்னா.
ஐயோ பாவம், சொந்தமா இருக்கிற இந்த அண்ணனுக்கே இவ்வளோ ப்ராப்ளம் அப்படின்னா கிருஷ்ணாவுக்கு வர்றதுல தப்பு இல்லை.
யோ அருள் மச்சான், உன்னை அப்புறமா பார்த்துக்கிறேன்னா. நீ எப்போ வேணாலும் பார்த்துக்கடா. ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு. பைத்தியக்காரா, உனக்கு எனக்கு ஒன்றா சேர்த்து கல்யாணம் பண்ணுறேன்னு வேற சொல்லிட்டாங்க. நீ வேற ஓவரா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒன்னாலே தான்டா நாள் சரியில்லை நட்சத்திரம் சரியில்லைன்னு தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
அப்புறம் நீங்களா சொல்லிடுங்க ஒரு வாட்டி, எங்க கிருஷ்ணாவுக்கு உங்க தங்கச்சியை தரத்துக்கு சம்மதமா?
அவனுக்கு தராம வேற யாருக்கு பொண்ணு தர போறோம்? இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நாங்கள்ல கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாண்டா கிருஷ்ணா, நீ எப்படி உங்கள் வீட்டில் கடைசி பையனா எல்லாருக்கும் செல்லமாக வளர்ந்துருக்கியோ அதே மாதிரி தான் வைஷுவும் இந்த வீட்டில் கடைசி பொண்ணு. நாங்கள் எல்லாரும் அவளை பார்த்து பார்த்து வளர்த்துருக்கோம். சொல்லப்போனால் உங்கள் அண்ணன் அன்னைக்கு நீ எப்படி குழந்தையோ அதே மாதிரி இத்தனை அண்ணனுங்களுக்கு அண்ணிங்களுக்கு அவள் குழந்தை மாதிரி தான். ஒரு அண்ணன் ஒரு அண்ணி வளர்த்ததுக்கே நீ இப்படி இருக்கா அப்படின்னா அவள் இத்தனை பேர் அரவணைப்பில் வளர்ந்துருக்கா. அப்போ அவளோட கேரக்டர் என்னன்னு உன்னால் புரிஞ்சுக்க முடியும். அதனால நாங்கள் பெருசாக அட்வைஸ் பண்ணி உன்கிட்ட பிளேடு போட விரும்பல. நல்லபடியா பார்த்துக்கோடா, அவ்வளோதான். ஏன்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், யார் மூஞ்சும் ஆட்டமா இருக்கக்கூடாது அப்படின்றதுல அவ கரெக்டா இருப்பா. எல்லாருக்கும் பார்த்து பார்த்து ஒரு விஷயம் பண்ணணுங்கிறதுலலாம். ஆனா அவளுக்கு ஒன்று வரும்போது அவ குழந்தைத்தனமா இருப்பா. அவளை நம்ம எல்லாரும் பார்த்துக்கணுன்றதுல தான் இருப்பா. ஏன்னா நாங்க எல்லாரும் அவளை அப்படி பார்த்தே பழகிட்டோம். தெரியும்னா ஜுரத்துக்கே ஜுரம் வர வச்ச ஆளுங்க தானே நீங்க. ஆமாண்டா, நாங்களாம் அப்படி தான் இருப்போம். அவளை பார்க்காமலே எங்களால் இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சம்பந்தத்துக்கு ஊன் சொன்னதே உள்ளூர்ன்றதுனால தான். எங்கள் தங்கச்சி மாடியில் நின்று கூப்பிட்டாலே எங்கள் வீட்டு பால்கனியில் சவுண்டு கேட்கணும்.
அரா
ஆமாம்மா, அவளுக்கு ஒன்றுன்னா நாங்கள் எல்லாரும் பக்கத்தில் இருந்து பழகிட்டோம். அதனால எப்போ வேணாலும் நாங்கள் எங்கள் தங்கச்சியை பார்க்க வரலாம், எங்கள் தங்கச்சி எங்களை பார்க்க வரலாம் அப்படின்ற கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம். அண்ணன், ஓ நீங்களாம் அண்ணன் கிடையாதா? இப்போதான் உள்ள கிளாஸ் எடுத்தாங்க, முறை எப்படி கூப்பிடணுன்றதுலாம். நீங்களாம் மாமா அப்படிதானே? மாமாக்களா? இங்கே பாருங்க, தங்கச்சியை வேணாம் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்ற பேருக்கு தாலியை மட்டும் கட்டி இங்கே விட்டுட்டு போயிட்டுமா? நீங்களே பார்த்துக்கிறீங்களா? டேய் டேய், அப்படி ஒரு கேள்வியை விளையாட்டுக்கு கூட கேட்காதடா. ஊன்னு சொல்லி உடனே உள்ள கூப்பிட்டு வச்சுப்பானுங்க.
அண்ணா, எனக்கு பொண்ணு நம்பர் கூட தேவையில்ல, உங்க நம்பர் கொடுங்களேன். ஏன்டா அப்படி? ஆமாண்ணா, எனக்கு சீனியர் நீங்க, இந்த வீட்டில் ஒரு பொண்ணை கட்ட போறீங்க, எப்படிலாம் இந்த ஃபேமிலியை ஹேண்டில் பண்ணீங்க, எப்படிலாம் அக்ஷயா அன்னிக்கிட்ட பேசுனீங்க, பழகுனீங்க, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ உங்க நம்பர் தானே எனக்கு வேணும். இவங்களெல்லாம் ஹேண்டில் பண்றது முடியாத விஷயம் தான் போல, அதனால நீங்க கொஞ்சம் கைட் பண்ணுங்கண்ணா. கவலைப்படாதடா தம்பி, அண்ணன் வேற கூப்பிட்டுட்டா, உனக்கு ஹெல்ப் பண்ணாம வேற யாருக்கு ஹெல்ப் பண்ண போறேன்? ஆனா நானே இப்போ தான்டா லவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
கொடுமையே. அண்ணா, நீங்களாவது பொண்ணை காமிப்பீங்களா இல்ல வேற யாராவது இந்த ஃபேமிலியில பெண்டிங் இருக்காங்களா?
கவலைப்படாதம்மா, கண்டிப்பா பொண்ணை காட்டுருவோம், நாங்க தான் கடைசி. ஆமா, ஸ்ரீயன் தானே வரான்னா, அவன் எங்க? ஃபோன் வந்துச்சா இல்ல இவரா ஃபோன் வந்துச்சுன்னு போய் சொன்னாரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதுனால இந்த குடும்பத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்திருப்பாரு. அதனாலதான் நைஸா என்னையும் அண்ணையும் கோத்து விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா நானும் பத்து பேரை கூப்பிட்டு வந்திருக்கணும் பொண்ணு பார்க்கறதுக்கு. அதை விட்டுட்டு வைஷு பாவம், அவளுக்கு திடீர் திப்புன்னு கல்யாணம் முடிவு பண்ணி அவளுக்கு ஷாக் கொடுத்துட்டாங்களே, அவகிட்ட பேசி எடுத்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நாங்க தனியா வந்ததுக்கு குடும்பமா நல்லா காமெடி பண்ணிட்டீங்கன்னா. மச்சான் மச்சான் நீ பத்து பேரை கூப்பிட்டு வந்தாலும் சரி, பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு வந்தாலும் சரி, நாங்கெல்லாம் உங்ககிட்ட தனித்தனியா பேசாம பொண்ணை கண்ணுல கூட காமிச்சிருக்க மாட்டோம். ஏன் மச்சான் எங்களெல்லாம் ஹேண்டில் பண்றது இவ்வளவு டிஃபிகல்ட் டாஸ்கா இருக்குன்னு சொல்றியே, எங்க தங்கச்சி எப்படி ஹேண்டில் பண்ணுவ? ஏன் மாமா இவ்வளவு நாள் நல்லா தானே பேசினா, அப்படித்தானே பேசுவா? அதெல்லாம் நல்லா தான் பேசுவா. அவ கேரக்டர் கொஞ்சம் படபடன்னு பேசுற கேரக்டர், உன் கேரக்டர் அப்படியே ஆப்போசிட். அதனால அவ கூட மிங்கிளாக டைம் ஆகுன்ற மாதிரி சொல்ல வரான்.
அதெல்லாம் தம்பி பார்த்து எடுத்து பேசிடுவான், நீங்க கவலைப்படாதீங்க.
எங்க தங்கச்சியை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா ஓகே தான். ஆனா மச்சான், என்ன தங்கச்சியை தனியா கோத்து விட்ட போல? ஏன்டா நீ வேற கோத்து விடுற?
பாத்தீங்களாண்ணே, இவ்வளோ நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் எல்லாருக்கிட்டையும் பேச எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கோம் தெரியுமா? கடைசியாக அப்படியே உங்கள்கிட்டலாம் பேசும்போது மட்டும் வந்துட்டாரு. கேட்டா பிஸ்னஸ் விஷயமா கால் பேசினன்றாரு. நியாயமா சொல்லுங்க, நியாயமா? உங்க எல்லாருக்கும் ஒத்த தங்கச்சியா இப்போ நான் நிற்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ண வேணாமா?
அதெல்லாம் மச்சானை கவனிச்சிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. தங்கச்சிக்கு பிரச்சனைனா அண்ணனுங்களாம் கண்டிப்பா வருவோம். அதே மாதிரி தான் நீயும் எங்க தங்கச்சி. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட சொல்லு, மச்சானை தட்டி தூக்கிடலாம். டேய், இந்த தங்கச்சி பிரச்சனையெல்லாம் அப்புறமா பார்க்கலான்னா ஃபர்ஸ்ட் உங்க தங்கச்சியை கண்ணில் காட்டுங்கடா, பாவம் என் தம்பி. கவலைப்படாதடா மச்சான், கண்டிப்பா காமிச்சிட்டோன்னு. வைஷு, வைஷுமா,
அன்பினிலே அன்பினிலே ஆலயம் கண்டேனே, அண்ணன்களின் கைகளிலே தீபமும் நான் தானே.
பாசத்திலே வாசம் தரும் பூவனம் நீதானே தேசத்திலே.
மாப்பிள்ள உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, பேசிட்டு வரியா?
ஐஷு.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ ஒளிர்
அக்கா என்னடா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நார்மலாக வரும்போது கூட உன்னை டக்குன்னு பார்த்துட்டோம். இன்னைக்கு உன்னை பொண்ணுன்னு பார்க்க வரும்போது எவ்வளோ ப்ராப்ளம், எவ்வளோ ஃபேஸ் பண்ணிட்டோம்.
இவ்வளோ நாள் நான் நோட் பண்ணதில்லடா. ஆனால் எங்கள் அம்மா மட்டும் கிருஷ்ணாவுக்கு பொண்ணுன்னு பார்க்க ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிட்டாங்க, வைஷுவும் கிருஷ்ணாவையும் பார்க்க அவ்வளோ ஒரு ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கும், அவங்க ரெண்டு பேரை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு. ஆனால் அவங்க அப்பா சொன்னப்ப எனக்கு தெரியல. இப்போதான் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து பார்க்குறேன். ஜோடி பொருத்தம் சூப்பராக தான் இருக்கு. நாங்களுமே இவ்வளோ நாள் நோட் பண்ணது கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு பேரையும் பார்க்கும்போது மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தான் இருக்காங்க.
உள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
எங்க கடைக்குட்டி இருக்கிற அழகுக்கு என் தம்பி பொருத்தமாக தான் இருக்கான். ரெண்டு பேரையும் பார்க்கும்போது நம்ம கண்ணே பற்றும் போலயே. போதும்டா, அவன் ஏதோ பேசணும்னு வந்தான். ஆனா அவனை மறக்க வைக்கிற அளவுக்கு இப்படி கிளாஸ் எடுத்துறீங்களேடா. அவன் போய் பேசட்டும்டா. பேசட்டும் பேசட்டும், அதுல எதுவும் தப்பு கிடையாது. வைஷுமா, கிருஷ்ணா ஏதோ பேசணுமா, நீ பேசிட்டு வரியாடா?
அண்ணா நீங்களும் வாங்க.
அடி பாவி. ஏ கடைக்குட்டி, படபடன்னு பேசுவ என்ன, போய் பேசிட்டு வா போ.
மாம்சு சும்மா இருண்ண, நான் போய் தனியெல்லாம் பேச மாட்டேன், நீங்களாம் வாங்க.
மாப்பிள்ள மூணு மணிக்கு வந்தாப்ல, இப்போ ஈவினிங் ஆறு மணி ஆக போகுது. இது வரைக்குமே மாப்பிள்ள நம்ம குடும்பத்தில் இருக்கிற மெம்பர்ஸை தான் பார்த்து பேசிட்டு இருக்காரு. உன்னை பார்க்க முடியலன்னு ஏற்கனவே டென்ஷன்ல இருக்காரு பையன். நீ இன்னும் டென்ஷன் பண்ற மாதிரி நாங்களா வந்தால் தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், மாப்பிள்ள வெறுத்து போய் ஓடிடுவாரு. போய் பேசிட்டு வாடா.
நான் போக மாட்டேன்.
செல்லம் இல்லை, போய் பேசிட்டு வாடா. இவ்வளோ நாள் நீ எப்படி பேசுன? உன்னோட சீனியர்னு தானே பேசுன, அப்படியே போய் பேசு. இப்போ ஒன்றும் நீ புதுசாக பேச வேணாம், போமா.
வைஷு, அதுக்கு இங்கே நின்று பேசிடலாம் தெரியுமா? உங்க அண்ணனுங்கெல்லாம் கூட வந்தா அவன் அளந்து போய் ஓடிடுவான், பார்த்துக்கோ. அண்ணா
போடா, போய் நார்மலாக பேசிட்டு வா. அப்புறம் ஸ்ரீ, உங்கள் லைஃப்லாம் எப்படி போகுது? ம், நல்லா தான் போகுது சரவணா. பிரதர், லைஃப்பை வாழ வேண்டிய வயசுல வாழ்ந்துடணும். அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்ணிட்டோமோன்னு தோணக்கூடாதுன்னு. கண்டிப்பாக அந்த முடிவை எடுத்துட்டேன் பிரதர்.
சரிங்கண்ணா, நான் உள்ளே போய் மகாண்ணி எல்லாரையும் பார்த்து பேசிட்டு இருக்கேன்.
சரிம்மா, நீ உள்ள போ. என்னடா வாழ போறேன்னு சொன்ன, அந்த பதிலை கேட்டே என் தங்கச்சி போயிட்டான். ம், போவாதான், என்ன பண்றது? ஸ்ரீநாத், என் மச்சான் சொன்ன மாதிரி தான் லைஃப்ல திரும்பி பார்த்தா நிறைய மிஸ் பண்ணிட்டோமோன்னு தோணும். வாழ்ற காலத்துல கரெக்டாக வாழாம விட்டுட்டோனா? இல்லை சரவணா, முடிவு பண்ணிட்டேன். என் பொண்டாட்டி கேரக்டருக்கு தகுந்த மாதிரி நான் மாறணும்னு. ஆல் the best மச்சான். ஆமா, நீ ஸ்டேஷனுக்கு போலையாடா? தங்கச்சியை பொண்ணுன்னு பார்க்க வந்துட்டீங்க. இதோ கிளம்பி ரெடியாக தானே இருக்கிறேன், கிளம்ப வேண்டிதான். சரி சரி, ஓகேடா, நான் வெளியில வெயிட் பண்ணுறேன், வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சரிடா. சரி மச்சான், நானும் அப்படியே என் தங்கச்சிங்களை கூப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே.
ஏய் என்ன முறைக்கிறீங்க? ஏண்டா அருள் மச்சான், உனக்கு நாங்கள் என்னடா பாவம் பண்ணோம்? இப்போதானடா எங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே தங்கச்சி கூட்டு போறேன்ற. டேய் அன்பழகி வேணா கூட்டு போடா, மகா என்னிலேருந்து உன் தங்கச்சி கிடையாது.
அதெல்லாம் முடியாது, ரெண்டு பேரையும் தான் கூப்பிட்டு போவேன். மகா என் தங்கச்சி தான்.
தூ, நீலாம் ஒரு அண்ணனடா. ஏன்டா தம்பி? பின்ன அன்பழகிய வேணா கூப்பிட்டு போ, மகா நீ விட்டுட்டு போன்னு சொல்ற. சப்போர்ட் பண்ணா எனக்கும் சேர்த்து சப்போர்ட் பண்ணு, இல்லைன்னு வச்சுக்கோயேன் மொத்தமாக பிரிச்சு விட்ருவேன். அருள் மச்சான் சூப்பர் முடிவு, உன் முடிவுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன்னா.
ஏன்டா அப்படி?
என்ன என் சரவணனுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து அவனை நைட்டில் மிஸ் பண்ணுறேன், அவன் மேலே கையை காலை போட்டே தூங்கிட்டேன். இப்போ அவன் ஒய்ஃப் வந்ததுலேருந்து அதுவும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதுலேருந்து பயப்புல ரூம் விட்டு வெளியே வர்றது கிடையாது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன். உனக்கு உன் பிரச்சனைன்னா மச்சான் நல்லா நீங்கள் பார்த்து எடுத்து கூப்பிட்டு போயிட்டு பொறுமையாக கூப்பிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என் தங்கச்சிங்களை கூப்பிட்டு போறதெல்லாம் இருக்கட்டும், ஒழுங்கா என் தங்கச்சி நீ ஓகே பண்ணி கல்யாணம் பண்ற வேலையை பாரு. இல்லைன்னு வச்சுக்கோயேன் அவ்வளவுதான்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் கல்யாணம் ஆன ரெண்டு தங்கச்சி கூப்பிட்டு போங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாத உங்கள் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரலாம். யாருலு ஆண் பாவம் பொல்லாததுடா.
அதெல்லாம் பாத்துக்கலாம், ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு கிளம்பு. மச்சான் நீங்க ஒழுங்கா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க, நான் தங்கச்சி கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன்.
அருளு முடிவை ரீகன்சிடர் பண்ணக்கூடாதா?
முடியாது மச்சான், ஆடி மாசமே கூப்பிட்டு போகணும்னு நினைச்சேன். பாட்டி தான் வேணாம், ஆடி மாசம்லாம் பிரிக்க தேவையில்ல, பசங்க இப்பதான் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் கல்யாணம் ஆனதுலேருந்து என் ரெண்டு தங்கச்சியும் கூப்பிட்டுட்டே போல, இப்பதான் கூப்பிட்டு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். இதுக்கும் தடங்கள் சொல்லாதீங்கன்னா என் தங்கச்சியை கூப்பிட்டு போயிட்டு ஒன் வீக் அப்புறம் தான் கூப்பிட்டு வருவேன். ஒன் வீக் அப்புறம் கூட கூப்பிட்டு வரணுமான்றதா தோ பக்கத்துல நிற்கிறாரு உங்க ஃப்ரெண்டு, அவர் தான் சொல்லணும். அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா கூப்பிட்டு வந்துருவேன். அப்படி இல்லைன்னா என் தங்கச்சிங்க என் கூட தான் இருப்பாங்க.
அப்ப இவனுங்க ரெண்டு பொண்டாட்டியும் வர்றதுக்கு டைம் ஆகும்.
ஏய் ஆனா நீ இப்படியே பண்ணிக்கிட்டுடா, உன் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போயிடுவேன். அப்புறம் நீங்க மூணு பேரும் தான் இங்க தனியா உட்காந்துருக்கணும், பாத்துக்குங்க. நான் கிளம்புறேன்டா, நீங்க ஏதாவது பண்ணுங்க.
டேய் மச்சான்
நான் கிளம்பிட்டேன்டா மச்சான்.
என்னங்கடா கோரஸா திரும்பி பாக்குறீங்க? அஞ்சு நஞ்சு ஆட்டமாடா ஆட்டிங்க, முடிச்சு விட்டாங்களா? பைத்தியக்காரா சீப்பேன். போடா போடா போலீஸு கேஸ் வெயிட்டிங், கிளம்புடா. எரும மாடு. அப்புறம் மச்சான் ஏன் எருமை? ஆ இப்போ என்ன சாக்கு சொல்லி நைட்டில் ஓடுறேன்னு பார்க்குறேன். ஆமாம் நீ என்ன லவ் பண்ணுறியா இல்லை ஸ்ரீநிதியை லவ் பண்ணுறியா? இதில் என்ன மச்சான் உனக்கு டவுட்டு? நான் உன்னை தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுறேன். சரி ஹாஸ்பிட்டல் அவகிட்ட என்ன பேசினா? ஏன் அவள் என்ன வீட்டுக்கு வரல இங்கே? அவள் வீடு என்ன இதுவா? அருள் வீடு தானே, அதனால அங்கே போயிருப்பா. அப்படி போகிற ஆள் அவ உன்னை பார்க்காம வந்துருவாளா? இங்கே தானே இருந்தா. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு மட்டும் எப்படி அருள் வீட்டுக்கு போனா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. தேவையில்லாம இப்போ நீ என் மூட ஸ்பாயில் பண்ணாத. என் ஃப்ரெண்டு கூட நான் ஒரு வாரம் என்ஜாய் பண்ண போகிறேன். என்ன தாண்டா நினச்சிட்டு இருக்க மென்டல் மாதிரி? ம் வாய மூடு. லவ் you சொல்லு மச்சான். சொல்ல முடியாது.
நீ சொல்லல, நான் நான் சொல்லுவேன் லவ் you மச்சான், மிஸ் you மச்சான். உன் கூட நைட்ல தூங்கி எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? நம்மளாம் அரட்டை அடிச்சு பார்ட்டி பண்ணி நைட்டு பார்ட்டி வைக்கிறோம். சீப்பேன், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சூரர்க்கெல்லாம் வேர்த்து போகும் உன்னை கண்டால் உன்னை போல் இல்லை ஒருவன் மண்ணிலே.
சீரிடா.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா, எதிர்த்து நின்னா எவனும் தூசுடா. பாட்டு ஒண்ணு கட்டு கட்டு தோதா நீ கா.
மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயம் என்ன? என்னவோ செய்கிறாய் நீ, என் ஆயுள் எல்லைகள் போலாகிறாய். காந்தமா என்னை ஈர்க்கும் உந்தன் அன்பு இன்று சாந்தமா என்னை கட்டி போடும் ஜாலம் என்ன? கேட்கிறேன் கூரடி பெண்மையே. வாழ்க்கை போகும் தூரம் நீயும் நானும் போக வேணும், எந்த நெஞ்சு கூடி ஆசை தோன்றுதே. நீ எந்தன் பாதை என்றும் நானும் உந்தன் மீது என்றும் காதல் காதுக்குள்ள வந்து ஓதுது. ஓ.